Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விஜய், நீங்கள் இப்போ ஓகே தானேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. காவேரி, நான் வந்து உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல, உன்னை நான் ஹாப்பியாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்ட ஹாப்பியாக இருந்தேன் தெரியுமா? ஆனால் நானே வந்து இப்படிப்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். இது எல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றாங்க. விஜய், இதை நினைச்செல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. வெண்ணிலாவோட சாப்டர் இனி முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா இனி மீடியா பக்கமும் வெண்ணிலாவால் போக முடியாது, போலீஸ் ஸ்டேஷனும் போக முடியாது. எல்லாத்துக்கும் லாக் வைக்கிற மாதிரி இல்லை, நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டோம், இனி அவளே நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படிடா வெளியே வருவேன்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன், உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு விஜய் வந்து நன்றி எல்லாம் சொல்றாங்க. என்ன விஜய் புதுசா இருக்கு, ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி உதவி பண்ணா அதுக்கு நீங்க நன்றி எல்லாம் சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு காவேரி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே சாரதா, காவேரி நான் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னேனே, கிளம்பலாமான்றாங்க. எங்கம்மான்னு சொல்லி கேட்குறாங்க. இனி உனக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு இந்த கோர்ட்டுக்கு போறது, போலீஸ் ஸ்டேஷன் போறது இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உனக்கும் அவனுக்கும் விவாகரத்து பண்ண போறேன்னு சொல்றாங்க. இது விஜய் போன்லயும் கேட்டுட்டு இருக்காங்க. காவேரியும் கேட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, என்னால விவாகரத்து விஜயை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க காவேரி. இதை கேட்டு விவாகரத்து பண்ண முடியாதான்னு சொல்லிட்டு சாரதா காவேரி கன்னத்திலேயே அடிக்கிறாங்க. இதை பார்த்து விஜய் பயங்கர கோபத்துல இருக்காங்க. இப்ப விஜய் வந்து சாரதாவை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.